மொத UPI transaction பண்றதுக்கு பர்ஸ் தேவையில்லை, கார்டு தேவையில்லைன்னு சொன்னாங்க. இப்ப இதையெல்லாம் தாண்டி நீங்க UPI transaction பண்றதுக்கு பின்னே தேவையில்லப்பா, பின் இல்லாமே நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புது அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எப்படி UPIல டிரான்சாக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்மளோட பின் நம்பரை போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அமௌண்ட்டை வந்து சென்ட் பண்ணுவோம். இந்த பின் நம்பரை போட்டு நம்ம அமௌண்ட்டை டிரான்சாக்ஷன் பண்றதுக்குள்ள பெரிய பாடுங்க. கரெக்டாக நம்மளுக்கு போடும்போது பின் நம்பர் மறந்து போயிடும், அப்படி இல்லாட்டி பின்னை தப்பா போட்டுருவோம். இதனாலே வந்து டிரான்சாக்ஷன் வந்து ஃபெயிலியர் ஆயிரும். இந்த மாதிரி சிரமங்கள்லாம் இனிமேல் வரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் இப்போ UPIல இன்னையில இருந்து புது அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா, நம்ம UPI transaction பண்ணும்போது நம்ம பின்னு போடணும் அப்படின்ற அவசியமே இல்லை. பின் நம்பர் போடாமே டிரான்சாக்ஷன் பண்ணலாம். இதை வந்து சொன்ன உடனே அதை எப்படி பின் நம்பர் போடாம டிரான்சாக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. எப்படி நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணலாம் அப்படின்னா, பயோமெட்ரிக் அக்சஸ் கொடுத்து நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டை யூஸ் பண்ணியோ நம்மளோட ஃபேஸ் ஐடியை யூஸ் பண்ணியோ நம்ம வந்து பின் நம்பரே போடாம UPIல டிரான்சாக்ஷன் வந்து பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னது நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்டை கொடுக்கணும், நம்மளோட ஃபேஸ் ஐடியை கொடுக்கணுமா, இந்த மாதிரிலாம் நம்ம டேட்டா கொடுக்கறது சேஃபா, நம்மளோட டேட்டா மிஸ்யூஸ் ஆகாது, எப்படி நம்பி டேட்டாவை கொடுக்கறது அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. அந்த மாதிரிலாம் உண்மையிலே நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி UPI transaction பண்ணும்போது நம்ம போன்ல இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சோ நம்ம போன்ல இருக்கிற ஃபேஸ் ஐடி வச்சோ நம்ம வந்து டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. நம்ம ஆதார்ல என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோமோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து டிரான்சாக்ஷன் வந்து பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு உங்க போன்ல நீங்க வந்து UPI transaction வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களோட ஆதார் டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இதே உங்களோட போன்ல வேற ஒருத்தர் வந்து UPI transaction பண்ண முடியாதுங்க. அதனால இந்த மாதிரி ஆதார் பேஸ் பண்ணி நம்ம டிரான்சாக்ஷன் பண்றது 100% சேஃப்ங்க. நம்மளோட டேட்டா மிஸ்யூஸ் ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா இந்த ஒரு அப்டேட்டை இன்னையில இருந்தே அமலுக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப கூட என் போனை செக் பண்ணி பார்த்தேன், அந்த மாதிரி புது அப்டேட் எதுவும் வந்த மாதிரி தெரியலங்க. மேபி இந்த அப்டேட் வந்து ப்ராசஸ்ல வந்து இருக்கலாம். கூடிய சீக்கிரத்துல வந்து இந்த அப்டேட்டை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எப்ப இந்த அப்டேட்டை கொண்டு வராங்களோ இந்த அப்டேட் வந்து நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்குங்க. ஏன்னா நிறைய வயசானவங்க இவங்கெல்லாம் வந்து UPI transaction வந்து யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி UPI transaction use பண்ணும்போது அவங்க பின் நம்பரை ஞாபகம் வச்சுக்கிறது, பின் நம்பரை வந்து போடுறது, இதெல்லாமே ஒரு கஷ்டமான ப்ராசஸா வந்து இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி ஃபேஸ் ஐடி மூலமா டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம், ஃபிங்கர் பிரிண்ட் மூலமா டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்றப்ப இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்திருக்கும். அதனால கூடிய சீக்கிரத்துல இந்த அப்டேட் வரணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்குங்க. இப்பவே நம்ம UPI transaction அதிகமா வந்து யூஸ் பண்றோம். நம்ம பின் நம்பர் போட்டு டிரான்சாக்ஷன் பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகும். இதே நம்ம வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டை யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணும்போது வச்சுக்கோங்களேன், டிரான்சாக்ஷன் இதுக்கு முன்னாடி இருக்கிறத விட ரொம்பவே ஃபாஸ்டா வந்து ஆகும். அதனால UPIல இது மாதிரி இன்னும் நிறைய புது அப்டேட்ஸ் வரணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அப்டேட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.